இந்தியாவுக்கு நம்ப முடியாத அடிப்படை கட்டமைப்பை பிரதமர் மோடி தந்துள்ளார். அமெரிக்க நிதி நிறுவனர் புகழாரம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிக கடுமையான அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் உள்ளது. ரஷ்ய அதிபர் புதின். செவ்வாய் கிரகம் போல் காட்சியளித்த எதேன்ஸ் நகரம், பொதுமக்கள் பீதி, நாசா விளக்கம். விமானத்திலிருந்து திடீரென வெளியான புகை, பயணிகள் பீதி. சீனாவுக்கு உளவு வேலை, தைவானில் தந்தை மகனுக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. இஸ்ரேல் Hamas போர், அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தீவிரமடையும் மாணவர் போராட்டங்கள். ரஷ்ய படைகளுக்கு ஏற்பட போகும் பேரிழப்பு, உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள். லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டு, ரஷ்ய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அதிரடியாக கைது. தீவிரமடையும் போர் நிலை, சீனாவுக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க இராஜாங்க அமைச்சர். அமெரிக்கா தடை விதிக்கப் போகும் இஸ்ரேலின் கொடூர படையணி. அமெரிக்கா தடை விதிக்கப் போகும் இஸ்ரேலின் கொடூரமான படையணி. இஸ்ரேலின் படைப்பிரிவு ஒன்றுக்கு தடை விதிப்பது பற்றி அமெரிக்கா ஆராய்ந்து வருகிறது. பலஸ்தீன அதிகார சபையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற மேற்கு கரையில் பல்வேறு மனித உரிமை மீறல் செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்ற இஸ்ரேல் இராணுவத்தின் நெட்டாஸ் யஹூதா பட்டாலியன் என்ற ஒரு முக்கியமான படையணி மீது அமெரிக்கா தடை விதிப்பது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விமானத்திலிருந்து திடீரென வெளியான புகை, பயணிகள் பீதி. ஜப்பான் நாட்டின் ஆல் நிப்பான் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் இன்று சுமார் இருநூறு பயணிகளுடன் சின் சித்தோஸ் விமான நிலையத்துக்கு புறப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் இறக்கை பகுதியிலிருந்து புகை வெளியேறியிருக்கிறது. இதனால் பயணிகளிடையே பீதி ஏற்பட்டிருக்கின்றது. பயணிகள் அவசரம் அவசரமாக தரையிறங்கியிருந்தனர். ஆனால் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக ஜப்பான் பொது ஒலிபரப்பு நிறுவனமான என் எச் கே செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதில் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கிய பின் இறக்கை பகுதியிலிருந்து புகை வந்ததாகவும் என்ஜினை ஆஃப் செய்ததும் புகை வந்தது நின்றுவிட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆயில் கசிவு காரணமாக புகை வந்திருக்கலாம். காக்பிட்டில் உள்ள கட்டுப்பாட்டு அமைப்பில் ஆயில் அழுத்தம் குறைந்ததை காட்டியதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஜனவரி மாதம் டோக்கியோவின் ஹனேடா விமான நிலையத்தில் ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமானமும் கடலோர காவல்படை விமானமும் மோதி தீப்பிடித்திருந்தன. இதில் கடலோர காவல்படை விமானத்தில் ஐந்து பணியாளர்கள் உயிரிழந்தனர். பைலட் காயமடைந்ததாகவும் பயணிகள் விமானத்தில் இருந்த முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் பணியாளர்கள் என அனைவரும் விரைவாக வெளியேற்றப்பட்டதால் காயமின்றி உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தீவிரமடையும் போர் நிலை, சீனாவுக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க இராஜாங்க அமைச்சர். அமெரிக்க இராஜாங்க செயலாளர் அண்டனி பிளிங்கன் நேற்றைய தினம் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். உலக போர் பதட்ட நிலைக்கு மத்தியில் அவர் இன்று சாங்காய் நகரை சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அண்டனி பிளிங்கன் இன்றைய தினம் பீஜிங்கில் உள்ள முக்கிய கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க மற்றும் சீனாவுக்கு இடையிலான இருதரப்பு ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அவரது இந்த பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன், இஸ்ரேல் மற்றும் தாய்வான் உள்ளிட்ட நாடுகளுக்கு தொன்னூற்றி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இராணுவ உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்க செனட் சபை இன்று ஒப்புதல் அளித்திருக்கின்றது. அத்துடன் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கான சட்டமூலத்தையும் அமெரிக்கா நிறைவேற்றியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்க இராஜாங்க செயலாளர் அண்டனி பிளிங்கன் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிக கடுமையான அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் உள்ளது, ரஷ்ய அதிபர் புதின். பாதுகாப்பு பிரச்சினைகள் தொடர்பான பன்னிரண்டாவது சர்வதேச கூட்டம் செயின்ட் பீட்டர்பெர்க் நகரில் நடைபெற்றுள்ளது. இதில் ரஷ்ய அதிபர் புதின் வீடியோ கான்பரன்சிங் மூலமாக கலந்து கொண்டு இராணுவத்தினர் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கடுமையான அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் நீடிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், நிச்சயமாக இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிக கடுமையான அச்சுறுத்தல்களில் ஒன்றாக சர்வதேச பயங்கரவாதம் நீடித்திருக்கின்றது. இதனை தடுக்கும் வகையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர், உலகில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதல்களின் நோக்கம் தீவிரவாத குழுக்கள் மட்டுமின்றி சில நாடுகளின் உளவுத்துறையினரும் கூட அரசியல் சாசன அடித்தளங்களை தகர்த்து இறையாண்மை கொண்ட நாடுகளை சீர்குலைத்து இனம் மற்றும் மதங்களுக்கு இடையே வெறுப்பை தூண்டுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டு, ரஷ்ய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அதிரடியாக கைது. ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரை கைது செய்து தடுத்து வைக்க அந்நாட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. பிரதி அமைச்சர் லஞ்சம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இவர் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்வுக்கு நெருக்கமானவராக கருதப்படுகிறார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைனில் ரஷ்ய படையெடுப்புக்கு பிறகு பதிவாகிய மிகப்பெரிய ஊழல் வழக்கு திமூர் இவோனாஃப் மீதான குற்றச்சாட்டுகள் என்று விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர்.
பிரதி அமைச்சர் நேற்று தனது அலுவலக கடமைகளில் ஈடுபட்டிருந்த போதே ரஷ்ய மத்திய பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் பெரும் லஞ்சம் வாங்கியதாக புகார் எழுந்திருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களில் லஞ்சம் பெற்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதுடன் அந்த குற்றச்சாட்டுகளுக்காக அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு பதினைந்து வருட சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவுக்கு நம்ப முடியாத அடிப்படை கட்டமைப்பை பிரதமர் மோடி தந்துள்ளார். அமெரிக்க நிதி நிறுவனர் புகழாரம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடந்த பொருளாதார மன்ற மாநாட்டில் அமெரிக்காவின் மிக பெரும் நிதி நிறுவனரான ஜேபி மோர்கன் சேஸ் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி ஜேமி டைமன் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அப்பொழுது அவர் பிரதமர் மோடியை மிகவும் பாராட்டியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு கட்டத்தில் அவர் இந்தியாவில் பிரதமர் மோடி செய்யும் பணிகளை அமெரிக்காவிலும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று புகழாரம் சூட்டி பேசியிருக்கின்றார். இந்த விழாவில் அவர் மேலும் பேசுகையில், இந்தியாவுக்கு நம்ப முடியாத கல்வி முறைமையையும் அடிப்படை கட்டமைப்பையும் பிரதமர் மோடி தந்திருக்கின்றார். இது உண்மையிலேயே நம்ப முடியாத பணியாகும். அதில் சிறிய அளவிலாவது நமது அமெரிக்காவில் செய்ய வேண்டும். நாற்பது கோடி இந்தியர்களை பிரதமர் மோடி வறுமையிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். அவர்களுக்கு கழிப்பறை வசதி செய்து கொடுத்திருக்கிறார். இந்த பணிகளை எல்லாம் பிரதமர் மோடி எப்படி செய்தார் என்பது பற்றி நாம் விரிவாக பேச வேண்டும். பிரதமர் மோடியால் இந்தியாவில் எழுபது கோடி மக்கள் வங்கிக் கணக்கு தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களது பண பரிவர்த்தனையை வங்கிகள் மூலம் மிக எளிதாக செய்கிறார்கள். மோடி என்ற மனிதரின் உறுதி காரணமாக ஒட்டுமொத்த தேசத்தை இந்தியர்கள் முன்னேற்றியிருக்கிறார்கள். பழமையான அதிகார வர்க்க நடைமுறைகளை பிரதமர் மோடி தகர்த்து எறிந்திருக்கின்றார். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் தங்களது கைரேகை அல்லது கருவிலியால் ஆதார் அங்கீகரிக்கப்படுகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. செவ்வாய் கிரகம் போல் காட்சியளித்த எதேன்ஸ் நகரம், பொதுமக்கள் பீதி, நாசா விளக்கம். ஐரோப்பா கண்டத்தின் முக்கிய நாடுகளில் ஒன்றானது கிரீஸ் தலைநகரம் எதேன்ஸ் ஆகும். பல்வேறு சிறப்புகளுக்கு பெயர் போனதாக விளங்கி வரும் எதேன்ஸ் நகரம் உலகின் மிகவும் தொன்மையான நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிரேக்க சாம்ராஜ்யத்தின் மையப்புள்ளியாக எதேன்ஸ் நகரம் விளங்குகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. நவீன ஒலிம்பிக் போட்டிகளில் தாயகமாக விளங்கும் இந்த நாட்டில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த நினைவு சின்னங்களும் புராதன கட்டிடங்களும் காணப்படுகின்றன. பண்டைய காலம் முதலே வெளிநாட்டினரும் சுற்றுலா பயணிகளும் விரும்பி செல்லும் நகரமாக எதேன்ஸ் விளங்குகிறது. இந்த நிலையில் எதேன்ஸ் நகரம் நேற்று திடீரென ஓரஞ்ச் நிறமாக காட்சியளித்திருக்கிறது. புராதன ஒலிம்பிக் மைதானம் அமைந்துள்ள சிண்டக்மா சதுக்கம், பார்த்தியான் ஆலயம், லிகாபட்டஸ் குன்றுகளை உள்ளடக்கிய பழைய அகோரா, புதிய அகோரா உட்பட எதேன்ஸ் நகரமே ஓரஞ்ச் நிறமாக மாறி காட்சியளித்துள்ளது. இதனால் சுற்றுலா வந்த வெளிநாட்டினர் மட்டுமன்றி உள்ளூர் வாசிகளும் பீதியடைந்திருக்கின்றனர்.
டூர்கோனியா மலை, புனித குன்றுகளை கொண்ட அக்ரோபோலிஸ் ஆகியவையும் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பது போல காட்சியளித்துள்ளன. இந்த நிலையில் எதேன்ஸ் நகரின் இந்த மாற்றத்துக்கு அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா விளக்கம் கொடுத்துள்ளது. அதாவது வட ஆப்பிரிக்காவிலிருந்து கிரீஸ், சிப்ரஸ், மசிடோனியா உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்த காலத்தில் மேகக்கூட்டங்கள் நகருவது வாடிக்கைதான். இந்த நிலையில் அசாதாரணமாக இந்த மேகக்கூட்டத்துடன் சகாரா பாலைவனத்தின் மண் துகள்கள் கலந்ததால் கிரீஸை ஆரஞ்சு நிற போர்வை போர்த்தியது போல் புழுதி புயல் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு நாட்களுக்கு இந்த நிலை நீடிக்கும் என அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் ஆரஞ்சு நிறமாக மாறிய எதீன்ஸ் நகரின் படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இஸ்ரேல் Hamas போர், அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தீவிரமடையும் மாணவர் போராட்டம். இஸ்ரேல் Hamas போரில் காசாவில் உள்ள அப்பாவி பலஸ்தீனர்கள் ஏராளமானோர் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு முடிவுக்கு வராத நிலையில் தாக்குதல் நீடித்து வருகிறது. போரை நிறுத்தும்படி பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றன. எனினும் Hamas ஐ முற்றிலும் ஒழிக்கும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம் என கூறி இஸ்ரேல் அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது. இதனால் காசாவின் நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலுக்கு எதிராக பலஸ்தீனர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். நேற்று நடந்த போராட்டங்களில் பல்கலைக்கழக நிர்வாகிகள் மற்றும் போலீசாருடன் மாணவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் வகுப்பறைகள் மூடப்பட்டதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஏராளமான மாணவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பரவி வரும் போராட்டத்தின் மையப்பகுதியாக இருக்கும் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலும் போராட்டம் தீவிரமாக நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய இனவேற்றுமை, இனப்படுகொலை மற்றும் பலஸ்தீன ஆக்கிரமிப்பினால் லாபம் ஈட்டும் நிறுவனங்களில் இருந்து பல்கலைக்கழகம் விலக வேண்டும் என்று போராட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இஸ்ரேல் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். மிரட்டல் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை பல்கலைக்கழக வளாகங்கள் ஊக்குவிப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது பற்றி கொலம்பியாவின் பொது விவகாரங்கள் துறை துணைத் தலைவர் பென் சாங் கூறுகையில், மாணவர்கள் போராட்டம் நடத்த உரிமை இருக்கிறது. ஆனால் அவர்கள் கல்வி நிறுவன வளாகத்தில் இயல்பு நிலையை சீர்குலைக்கவோ அல்லது மற்றவர்களை துன்புறுத்தவோ மிரட்டவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் யூத விரோத நிகழ்வுகள் நடப்பதாக கூறும் குற்றச்சாட்டுகளை காசா ஒற்றுமை முகாமில் உள்ள பல யூத மாணவர்கள் உள்ளிட்ட போராட்டக்காரர்கள் மறுத்துள்ளனர். பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் உள்ள யூத மாணவர்கள் பாதுகாப்பாக உணரவில்லை என்றும் வகுப்பறையை விட்டு மாணவர்களை வெளியேற்றும் அளவுக்கு இது ஆபத்தானது என்றும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த சபாநாயகர் மைக் ஜான்சன் கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த கருத்து பொய்யானது என யூத மாணவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். ரஷ்ய படைகளுக்கு பேரிழப்பு, உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள்.
ரஷ்ய படைகளுக்கு எதிராக அமெரிக்கா இரகசியமாக வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் உறுதி செய்திருக்கின்றனர். இந்த ஆயுதங்கள் மார்ச் மாதம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனால் அங்கீகரிக்கப்பட்ட முன்னூறு மில்லியன் டாலர் உதவி பொதியின் ஒரு பகுதியாகும். ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் ரஷ்ய இலக்குகளை தாக்குவதற்கு அவை ஏற்கனவே ஒருமுறை பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று அமெரிக்க ஊடக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா முன்னர் உக்ரைனுக்கு இராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்புகளின் இடைப்பட்ட பாதிப்பை வழங்கியிருக்கிறது. ஆனால் அமெரிக்க இராணுவ தயார் நிலையை சமரசம் செய்வது பற்றிய கவலைகள் காரணமாக இன்னும் சக்தி வாய்ந்த எதையும் அனுப்ப தயங்கியது. இருப்பினும் பிப்ரவரியில் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை ஏவுகணைகளை ஏவக்கூடிய நீண்ட தூர அமைப்பை அனுப்புவதற்கு பைடன் ரகசிய பச்சை விளக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதிபரின் நேரடி வழிகாட்டுதலின் பேரில் அமெரிக்கா உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏடிஏசிஎம்எஸ்ஐ வழங்கியது என்பதை என்னால் உறுதிப்படுத்த முடியும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் கோரிக்கையின் பேரில் உக்ரைனுக்கான செயல்பாட்டு பாதுகாப்பை பேணுவதற்காக அமெரிக்கா இதை ஆரம்பத்தில் அறிவிக்கவில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூர ஏவுகணைகள் கடந்த வாரம் முதன்முறையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் உள்ள ரஷ்ய விமான நிலையத்தை தாக்க பயன்படுத்தப்பட்டன என்று பெயரிடப்படாத அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி ராய்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் புதிய ஏவுகணைகள் செவ்வாயன்று இரவோடு இரவாக ஆக்கிரமிக்கப்பட்ட பெர்டியான்ஸ்க் துறைமுக நகரத்தில் ரஷ்ய துருப்புகள் மீதான தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.